ஐயா. நான் கர்த்தரிடத்தில் கேட்ட என் விண்ணப்பத்தின்படி எனக்கு கட்டளையிட்டார். தேவ பிள்ளைகளே, தேவனிடத்தில் நீங்க செய்த விண்ணப்பத்தை அவர் கேட்டார். எனக்கு தேவனை இந்த காரியம் நிச்சயமாக வேண்டும் என்று சொல்லி இரவெல்லாம் தூங்காமல் விண்ணப்பம் செய்தீங்க. அழுது அழுது விண்ணப்பம் செய்தீங்க. பெருமூச்சின் சத்தத்தோடு விண்ணப்பம் செய்தீங்க. உங்க வியாதியின் நேரத்துல, உங்கள் கண்ணீரின் பாதையில, நீங்க செல்லும் வழியில கூட அவரை நோக்கி பார்த்தீங்க. எல்லாராலும் கைவிடப்பட்டு நின்ற போதும் ஆண்டவரிடம் என் ஜெபத்தை கேட்பீங்களா, என் சத்தத்தை கேட்பீங்களா, என் ஜெபத்தை கேளுங்கப்பா என்று சொல்லி விண்ணப்பம் செய்தீங்கல்ல. நீங்கள் விரும்புகிற காரியத்தை ஆண்டவரிடம் கேட்டீங்கல்ல, அந்த விண்ணப்பத்தை தேவன் தள்ளவில்லை. என் பிள்ளைகளே, நீங்கள் செய்த ஒவ்வொரு விண்ணப்பத்தையும் நான் கேட்டேன் என்று சொல்லி கர்த்தர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். தேவ பிள்ளைகளே, உங்கள் விண்ணப்பத்தை அவர் தள்ளவில்லை. அவர் நீங்கள் செய்த ஒவ்வொரு விண்ணப்பத்தையும் கேட்டிருக்கிறார், இன்னும் கேட்பார், உங்களுக்கு பதில் தருவார். நீங்க கேட்கிற காரியத்தை அவர் நிச்சயமாக நிறைவேற்றுவார். ஏனென்றால் உங்கள் விண்ணப்பத்தை அவர் கேட்டார். ஜெபிக்கலாமா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே, பரலோக தகப்பனே, இந்த நாளுக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த வீடியோ வாயிலாக இருந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே உங்க கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. என்ன காரியத்துக்காக உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்தார்களோ அந்த விண்ணப்பம் கேட்கப்பட்டது என்று சொல்லி எங்களுக்கு வாக்கு கொடுத்தீங்களே அப்பா, நாங்க நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. பிள்ளைகள் கேட்கிற காரியத்தை சப்பா கூடிய சீக்கிரத்தில் நிறைவேற்றும்படியாய் செபிக்கிறோம் அப்பா. எல்லா தடைகளும் இயேசுவின் நாமத்தில் உடைக்கப்படும்படியாய் செபிக்கிறேன் சப்பா. கண்ணீரின் வாழ்க்கை மாறும்படியாய் செபிக்கிறேன் சப்பா. இந்த நாள் முழுவதும் கிருபைக்குள் மறைத்து கொள்ளுங்க. எல்லா விதமான துதியும் கனமும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.